பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, என் தாய்மார்களே, எல்லோருக்கும் வணக்கம். தர்மம் கர்ணனிடம் மட்டும் தோற்கவில்லை, கேப்டன் விஜயகாந்த் இவரிடமும் தர்மம் தோற்றுவிட்டது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவு நாள் தினத்தன்று இலங்கையில் இருக்கும் ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா கேப்டனோட நினைவு நாள் பல இடங்களில் கும்பிட்டுருக்குறாங்க, எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இலங்கையில் ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா நெல்லியடி கரவேட்டி என்ற ஒரு பகுதியில் மக்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நினைவேந்தல் நடைபெற்றது. அந்த நினைவேந்தல் என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தானம் தர்மம் எப்படி வழங்குவாரோ அதுபோல் அந்தந்த ஏரியாவில் அந்தந்த கிராமங்களில் சாப்பாடு மற்றும் சிறப்பு வழிபாடாக சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. சுழிபுரம் என்ற பகுதியிலும், இலங்கையில் சுழிபுரம் என்ற பகுதி மற்றும் மறவன்புலம் பகுதி என்ற நெல்லிக்குப்பம் என்ற கிராமங்கள் போன்ற பல இடங்களில் இலங்கையில் நேற்றைய தினம் என்பது மிக கேப்டனின் நினைவு நாளாக பல இடங்களில் விளக்கு ஏற்றி கேப்டன் நினைவேந்தல் நடைபெற்றது. பல மொழிகளிலும் பல இடங்களிலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கொண்டாடுவார். பொதுவாக இலங்கை தமிழர்கள் கேப்டன் விஜயகாந்த் மீது அதிக அன்பு பாசம் கொண்டவர். எங்கே ஒரு பிரச்சனைனாலும் குரல் கொடுப்பவர். இலங்கைக்கு எதுவும் பிரச்சனைனா முதல்ல போய் நின்னது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர் மீது பாசம் பணிவோடு உள்ள இலங்கை மக்கள்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலியை பேனர் அடித்து மற்றும் பல இடங்களில் நினைவேந்தலை கொண்டாடப்பட்டது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நம் கேப்டன் மறைந்தாலும் மக்கள் மனதில் நீங்காத இடம்பெற்ற ஒரு சிம்மாசனமாக இன்றும் வாழ்கிறார்.